வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அம்பேத்கர் சிலையினை அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்பினரும் பேனர்கள் மற்றும் கட்டவுட்டுகள் கட்டி தொடர்ந்து மறைப்பதாக கூறி அதிகாரிகளிடம் சிலை பராமரிப்பு குழுவினர் புகார் அளித்தனர். அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. இந்நிலையில் கடந்த 18ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் ஆண்டார்குப்பத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்க வந்திருந்தார். ஸ்டாலினை வரவேற்று திமுகவினர் அம்பேத்கர் சிலையை மறைத்து அலங்கார தோரணைகளும் மேடைகளும் அமைத்தனர். முதல்வர் வந்தபோதே சிலை பராமரிப்பு குழுவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர் சென்ற பிறகு சிலை பராமரிப்பு குழுவினர் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அம்பேத்கர் சிலை முன்பு அமர்ந்து தர்ணா செய்தனர். பொன்னேரி போலீசார் சிலை பராமரிப்பு குழுவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அனுப்பி வைத்தனர். மதுரை மாவட்டம் எழுமலை உத்தபுரம் முத்தாலம்மன் கோயில் பங்குனி பொங்கல் திருவிழா சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளையின் உத்தரவுப்படி நடைபெற்றது. கோயில் வழிபாடு நடத்துவதில் உத்தபுரத்தில் உள்ள இரு சமூகத்தினர்களிடையே கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக கருத்து வேறுபாடு இருந்து வருகிறது. கோயில் வழிபாடு நடத்தும் போது மாற்று சமூக மக்கள் வழிபாடு செய்ய அனுமதிக்க வேண்டுமென கோர்ட் உத்தரவின்படி இரவு கரகம், முத்தாலம்மன் சிலை முளைப்பாரி எடுத்து வழிபாடு நடத்தினர். காலை ஒரு சமூகத்தினர் சக்தி கிடா வெட்டி பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். மாலை 3 மணியளவில் கரகம் முளைப்பாரி கரைக்க சென்றனர். பூஜைகள் முடிந்து அதிகாரிகள் கோயிலை பூட்டினர். இந்நிலையில் மாற்று சமூகத்தினர் கோயில் வளாகத்தில் பொங்கல் வைக்க வேண்டுமென பொங்கல் பானையுடன் ஊர்வலம் வந்தனர். போலீசார் தடுத்து நிறுத்தினர். போலீசாருடன் ஊர்வலமாக வந்தவர்கள் வாக்குவாதம் செய்தனர். பேரையூர் தாசில்தார் செல்லப்பாண்டி பேச்சுவார்த்தை நடத்தினார். பொங்கல் வைக்க அனுமதி வழங்க முடியாது என தெரிவித்தனர். சக்தி கிடாவிட்டு மற்றும் பொங்கல் வைக்க விடாமல் எங்களை போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் தடுத்து நீதிமன்ற உத்தரவு மீறி உள்ளீர்கள் என கோஷமிட்டனர். தென்மண்டல IG Prem Anand Sinha, DIG Abhinav Kumar, SP Aravind, Usilampatti DSP Chandrasekhar தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை சென்னை விமான நிலையத்திலிருந்து பெங்களூர் வழியாக அமெரிக்கா புறப்பட்டு சென்றார்.
அதுவும் நான் இந்த நேரத்துல வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட, ஆனா வரக்கூடிய தீவிரவாதிகள் அப்படி நினைக்கல. நீ வந்து குரான்ல இருந்து 2 வெர்ஸ சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ ஹிந்துவா முஸ்லீமா, இதெல்லாம் கேட்டு 26 பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள். 30க்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் சுற்றுப்பயணமாக, அரசு பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தாங்க. அவர்களும் கூட ஒரே நாள்ல திரும்பி வர வேண்டிய கட்டாயம். இதே நேரத்தில் இந்தியாவில் அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவர்களும் அமெரிக்க துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்கிறாங்க. ஆனால் இதனுடைய டைமிங் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய பதிலடியும் கூட இதுல முக்கியமா இருக்க போகுது. அதனால இந்த நேரத்தில் எல்லா மக்களும் கூட அமைதியா இருக்கணும். ஏன்னா யாரும் சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை பார்க்குற எல்லோருமே ஆக்ரோஷமா பதிவுகளை போடுறாங்க, தேவையில்லாதது. அரசு இயந்திரங்கள் என்ன செய்யணுமோ தகுந்த நேரத்தில் அவங்க செய்வாங்க.
நேற்றிலிருந்தே நாம் பார்க்கின்றோம், அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய ஆளுநர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆன்டி டெரர் ஆப்ரேஷன் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால் அரசு நிச்சயமாக இதற்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ, எப்படி கொடுக்கணுமோ, எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ கொடுப்பாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும், ISIயை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அமைதியை வந்து குலைக்கணும், அச்சுறுத்தலை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தொடர்ந்து நடத்துறாங்க. நான் இந்த நேரத்தில் நான் பேச வேண்டிய தலைப்பு இல்லை என்றாலும் கூட இதையும் பேசுறேன். நீங்க ஓவராலா பாருங்க, காஷ்மீரை பொறுத்தவரை கட்டுக்குள்ளதான் இருக்கு. 370 எடுக்கப்பட்ட பிறகும் கூட கட்டுக்குள்ளதான் இருக்கு. இந்த துரதிருஷ்டவசமான நிகழ்வு இந்தியர்கள் எல்லோரும் ஒன்றா இருக்கணும். அரசு இயந்திரங்கள் செயல்படுறாங்க, இதற்கான பதிலடியை கொடுப்பாங்க. இதிலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் அரசியல் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அதாவது ஒரு தீவிரவாதிக்கும் பாதுகாப்பு படைக்கும் சண்டை நடக்கத்தான் செய்யுது. அது காலம் காலமாக பாதுகாப்பு படை பதிலடி கொடுக்குறாங்க. ஆனா முதல் முறையாக ரொம்ப நாள் கழிச்சு அப்பாவி மக்கள் என்று தெரிஞ்சே டூரிஸ்ட் இந்தியாவினுடைய பல பகுதியிலிருந்து வந்தவங்கள ஒரு தீவிரவாதி வந்து தாக்குறாங்கன்னா அது யார் ஏற்றுக்கொள்வார்கள்? யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இல்லைன்னா சித்தாந்தம் இருக்குன்னா ஜீரோ சித்தாந்தம். கொலை செய்வது மட்டுமே சித்தாந்தமாக வைத்துக் கொண்டு வந்து 26 பேர்த்த கொண்டிருக்கிறாங்க. அதனால இதுல என்ன வஃப், அதுல என்ன சித்தாந்தம் இருக்குன்னா ஒரு சித்தாந்தம் இல்லை. அப்பாவியை கொல்லணும், அதன் மூலமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லணும். இதை மட்டுமே முழு நேர வேலையாக வைத்திருக்கக்கூடிய தீவிரவாதம் வேறறுக்கப்பட வேண்டும்.
காஷ்மீர் பஹல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் இறந்தவர்களுக்கு இந்து மக்கள் கட்சி சார்பில் கோவை கோணியம்மன் கோயிலில் மோட்ச தீபம் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
நம்முடைய ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் மீட்கப்பட வேண்டும். இதற்கு காரணமான பயங்கரவாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும். பாதித்தவர்களுக்கு உரிய நீதி கொடுக்க வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் பிரார்த்தனை செய்து இப்பொழுது இந்த தீபத்தை நாம்
அடையாள அட்டையெல்லாம் வாங்கி சோதித்து உடல் பரிசோதனையெல்லாம் பண்ணி துணியெல்லாம் அவுத்து பார்த்து அதுக்கப்புறம் சுட்டு கொண்டிருக்காங்க. முழுக்க முழுக்க மனிதநேயமற்ற ஒரு கொடூர செயலை செய்திருக்கிறார்கள். காஷ்மீரம் அரசியல் சாசன பிரிவு 370 ரத்துக்கு பிறகு முழுமையாக இந்தியாவோடு இணைந்திருக்கிறது. அங்கே சுற்றுலா மேம்பட்டது. உலக நாடுகளுடைய மாநாடெல்லாம் தால் ஏரியிலும் அதே மாதிரி இந்த பஹல்காம் பகுதியிலும் நடைபெற்றது. G7 countries மாநாடு கூட அங்கதான் நடந்தது. நல்ல விதமா மக்கள் முன்னேறி வருகின்ற இந்த சூழ்நிலையில் அரபு நாடுகள், உண்மையான இஸ்லாமிய நாடுகள், அரபு நாடுகள், அவங்க எல்லாம் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட நட்பு பாராட்டுறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கிறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் அரபு நாட்டிற்கு அவர் அரசாங்க ரீதியான பயணம் மேற்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே, அதே போல அமெரிக்காவும் இஸ்லாமிய பயங்கரவாதத்தால பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. இரட்டை கோபுர தகர்ப்பு, நூற்றுக்கணக்கானோர் உயிரிழப்பு. அந்த அமெரிக்க நாட்டினுடைய துணை ஜனாதிபதி அவர் இங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிற இந்த முக்கியமான காலகட்டத்தில் அந்த பால்தால் பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை முஸ்லீம்கள் இப்போ நல்லா பெரிய பணக்காரனா மாறிட்டு வர்றான். ஏன்னா சுற்றுலா பயணிகள் நிறைய வர்றாங்க. அதனால முஸ்லீம்கள்லாம் இப்போ இந்துக்களோட ஒற்றுமையா வாழ முயற்சி பண்றான். ஆனா அது பொறுக்காத பாகிஸ்தானால் தூண்டிவிடப்பட்ட ஜிகாதி அமைப்புகள் இந்த படுகொலை சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறார்கள். இதுக்கு உடனடியாக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அந்த தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் எங்கே இருந்தாலும் வேட்டையாடப்பட வேண்டும். இவங்க எல்லாருமே ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர், இன்னும் 33 சட்டமன்ற தொகுதி அங்கதான் இருக்குது. அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர்ல தான் உலகம் முழுக்க பயங்கரவாத செயல்களுக்கு அங்கதான் திட்டமிடப்படுது. ஆயுத கலாச்சாரம் அங்கதான் இருக்குது, போதை கலாச்சாரம் அங்கதான் இருக்குது. ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரை இந்திய இராணுவத்தை வைத்து மீட்க வேண்டும், பாகிஸ்தானை அழிக்க வேண்டும். அப்பதான் இந்த பிரச்சனை நிரந்தரமா தீரும். இந்துக்கள் எங்க தான் போறது? வங்காளத்துல இன்னைக்கு இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கெல்லாம் இந்துக்கள் சிறுபான்மையா வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் இந்துக்களை போலீஸ் காப்பாத்துறது இல்லை, ராணுவம் காப்பாத்துறது இல்லை. வங்காளத்துல போலீஸ் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குது. கோயில்களை இடிக்கிறார்கள், பெண்களை ரேப் பண்றாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனை வங்காளத்துல கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனை அவன் இந்துங்கிற காரணத்துக்காக கொன்றிருக்காங்க. 6 கொலைகள், அதுல 2 பேர் கம்யூனிஸ்ட்காரன் தோழர். ஆனா இந்த கம்யூனிஸ்ட்காரன் நாடு முழுக்க இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளுக்கு துணை நிற்கிறான், தூண்டி விடுறான். கம்யூனிஸ்ட்காரன் தான் தூண்டி விடுறான். சீனால கம்யூனிஸ்டுகள் எப்படி ஹேண்டில் பண்றாங்க இஸ்லாமிய பயங்கரவாதத்தை, ரஷ்யால கம்யூனிஸ்டுகள் எப்படி ஹேண்டில் பண்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், இண்டி கூட்டணி திட்டமிட்டு இங்க எப்படி பாட்சா அவன் செத்த உடனே அவனை ஒருத்தன் அப்பாங்கிறான், பாட்சாவுக்கு இந்த நாட்டு போலீஸ் மரியாதை கொடுக்குது, குண்டு வச்சு இந்த மக்களை கொன்னவனுக்கு. ஏற்கனவே கோயம்புத்தூர் மாதிரி தமிழ்நாட்டில் பல இடத்துல காஷ்மீர் இருக்குது. மேல் விசாரம், கீழ் விசாரம், அங்கெல்லாம் இந்துக்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கோயம்புத்தூர்ல மஜித் காலனியில கோயில்ல ஓடு மாத்தணும்னா ஜமாத்துல அனுமதி கேளுங்கிறான். நீங்க என்னமோ காஷ்மீர்ல பகல்காம்ல சுட்டுட்டான்னு நினைச்சிட்டு கூடாது. இது நாடு முழுக்க இப்படி இருக்குது. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க எப்படி இங்க திமுக அல்லுமாவை வளர்த்து விட்டுச்சோ, கோவையில குண்டுவெடிப்புக்கு காரணமா இருந்ததோ, அல்லுமாவை வளர்த்துன திமுக தான், ராமநாதன் தான் வளர்த்தி விட்டாரு. இப்ப இருக்கிறவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். சும்மா மத நல்லிணக்கம் நம்ம கிட்ட தான் பேசுவானுங்க. மதமன பிரிந்தது போதும் போய் பேசுங்களேன். இப்ப மதமன பிரிந்தது போதும்னு போய் பாடுங்களேன். அங்க தீவிரவாதத்துக்கு பயங்கரவாதத்துக்கு மதம் இல்லைங்கிறீங்க. மதம் பார்த்தாயா சுட்டுருக்கிறான். என்ன கேட்டான்? நீ என்ன ஜாதியா, நீ என்ன மொழியா நான் கேட்டான், நீ இந்துவா சுடு. அதனால இது ரொம்ப கொடூரமான சம்பவம். இந்த சம்பவத்திலிருந்து இந்தியாவை பாதுகாக்கணும், இந்துக்களை பாதுகாக்கணும். இந்துக்களுக்கு தான் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது. நாங்க கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இருக்கிற இந்த நாட்டையும் இழந்துருவோங்கிற சூழ்நிலை இருக்கு. நரேந்திர மோடி, அமித்ஷா போன்றவர்கள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். பலியான அப்பாவி இந்துக்களுக்கு எங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துகிறோம். அவர்களுக்குரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும், நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், பயங்கரவாதிகள் வேட்டையாடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.